அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல குரு பகவானை பத்திய ஒரு ரகசியம், மறைந்த ஒரு ரகசியம், பல ஜாதகங்களை பார்த்ததால பார்த்துன்னு இருக்கிறதால அதுல இருந்து சில விஷயங்கள் என் கண்ணுக்கு பட்டு இது வரைக்கும் நல்ல நிறைய விஷயங்களை வந்து நான் சொல்லியிருக்கேன். எப்பெல்லாம் எனக்கு அந்த விஷயங்கள் ரொம்ப என் மனசுக்கு வந்து இது ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம்னு தோணுதோ அதை வந்து நான் வீடியோல எடுத்து பேசுவேன். ஏனென்றால் இந்த ஜோதிடம் என்பது எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாங்க. எட்டாயிரம் வருஷமா ஒரு சாஸ்திரம் டிராவல் ஆகி இந்த மாடர்ன் டெக்னாலஜி இருக்கிற காலத்துல, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கக்கூடிய ஒரு காலத்துல இத்தனை வருஷமா டிராவல் ஆகி வந்திருக்குன்னா, எந்த ஒரு முன்னாடிலாம் எந்த ஒரு டேட்டா பேஸும் இல்லாம, எந்த ஒரு டேட்டா சென்டரும் இல்லாம, எந்த ஒரு பாதுகாக்கக்கூடிய அமைப்பும் இல்லாம இத்தனை வருஷம் தாண்டி வந்திருக்குதுன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு பவர்ஃபுல்லான மகத்துவமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சாஸ்திரம்ன்றதை நீங்களே பாருங்க. ஏதாவது ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறது ஏதாவது டிராவல் ஆகி வந்திருக்கா? இல்ல. ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறது ஏதாவது டிராவல் ஆகி வந்திருக்கா? இல்ல. ஆனா இந்த ஜோதிடம் எட்டாயிரம் வருஷமா டிராவல் ஆகி வந்திருக்கு. பட் வந்து டிராவல் ஆகி வந்துருச்சு. பட் வந்து சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்காம போயிடுச்சு, சில டேட்டாஸ் வந்து கிடைக்காம போயிடுச்சு. இந்த ஜோதிடத்துல இப்போ கரண்ட் பீரியட்ல இந்த சித்தர்கள், ரிஷிகள், முனிகள் கண்டுபிடிச்ச டேட்டாஸ்ல கண்டுபிடிச்ச விஷயங்கள்ல ஒரு பிப்டீன் பர்சன்டேஜ் தான் இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். இதை நான் பல வீடியோல சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட வீடியோல நான் வந்து பல ஜோதிடத்தை பத்தி மறைக்கப்பட்ட விஷயங்களை நான் நிறைய சொல்லியிருக்கேன். அதுல இது ஒரு விஷயம். இது வரைக்கும் யாரும் எந்த புக்லயும் பார்க்காத, எந்த ஒரு எந்த ஒரு ஜோதிடரும் சொல்லி கேள்விப்படாத ஒரு விஷயம். ஆனா இதை என்னால ப்ரூவ் பண்ண முடியும். நீங்களே உங்க ஜாதகத்துல டெஸ்ட் பண்ணி பாருங்க. நான் சொல்றதை எதையுமே நீங்க நம்பணும்ன்ற அவசியம் கிடையாது. நான் வந்து கிட்ட கிட்ட பதினஞ்சு வருஷமா ஏகப்பட்ட ஜாதகங்களை பார்த்து இந்த கிரகம் நெகட்டிவா இருக்குது ஏன் நல்லது செய்யுது, இந்த கிரகம் பாசிட்டிவா இருக்குது ஏன் நல்லது செய்யல, இந்த கிரகம் நல்லா இருக்குது ஏன் தசையில நல்லா வேலை செய்யல, இந்த கிரகம் நல்லா இல்லையே ஏன் இவருக்கு நல்லா வேலை செஞ்சதுன்னு ஏகப்பட்ட ஆய்வுகள் கடந்த ஒரு பிப்டீன் இயர்ஸா, ரைட்டுங்களா? ஏகப்பட்ட கொஞ்சம் என்னைக்கு ஜோதிட அறிவு கொஞ்சம் வந்ததோ அப்பத்துல இருந்து இந்த சாஸ்திரம் வெயிட்டான சாஸ்திரம்ன்றது தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து ஒரு மகத்தான ஒரு விஷயம்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பல விஷயங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அதுல இருந்து பா இது ஒரு சூப்பரான பாயிண்ட், ஆனா இது வந்து எங்கேயுமே இல்லைன்றத என் மனசுக்குள்ள நான் வச்சுக்கிட்டேன். அதை தான் ஒன்னொன்னா நான் வந்து எப்பெல்லாம் எனக்கு அதை, இந்த ஜோதிடம் என்பது கடல், இதுக்கு முன்னாடி நான் ஏகப்பட்ட விஷயங்களை கண்டுபிடிச்சது கூட இப்போ நினைவுல இல்லை. இப்பதான் கொஞ்ச நாளா அதெல்லாம் என்னென்ன பாயிண்ட்னு எழுதின்னு இருக்கேன். ஸோ அப்பேற்பட்ட ஒரு விஷயம். இதுக்கு மேலதான் ஏதாவது பேர் வைக்கணும் இந்த வீடியோக்கு. இப்போ நான் இது உங்களுக்கு வாயில எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போர்ட்லயே நான் போய் உங்களுக்கு நான் வந்து கிளியரா சொல்றேன். இதை உங்க ஜாதகத்துல செக் பண்ணுங்க. நீங்க வந்து நான் சொல்றதை நம்பணும்னு என்னைக்குமே நான் கேட்க மாட்டேன், நம்புங்கன்னு சொல்ல மாட்டேன். உங்க ஜாதகத்துல போய் பார்த்து இது நடக்குதா இல்லையான்றதை மட்டும் பாருங்க. ரைட்டுங்களா? இது என்ன கான்செப்ட்னா, குரு பகவான் குரு பகவான் ஒரு இடத்துல உட்கார்ந்துன்னு இருக்கிறார். இந்த இந்த சித்தர்கள், ரிஷிகள், முனிகள் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு வந்து ஒரு இடத்த பாக்குறாருன்னா, ஒரு கிரகத்தை பாக்குறாருன்னா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. கோடின்ற அந்த வார்த்தையை ஏன் யூஸ் பண்றாங்க? பத்து நன்மைன்னு சொல்லியிருக்கலாம், நூறு நன்மைன்னு சொல்லியிருக்கலாம், ஆயிரம் நன்மைன்னு சொல்லியிருக்கலாம், லட்சம் நன்மைன்னு சொல்லியிருக்கலாம். ஏன் கோடியை இழுத்தாங்க? அப்பனா அந்த பார்வையில ஏதோ ஃபண்டாஸ்டிக்கான ஒரு விஷயம் இருக்கு. ஆனா இது வரைக்கும் நம்மளுக்கு என்ன தெரியும்? குரு வந்து பார்த்தா ஒரு கிரகத்தை திருக்பலம் பண்ணிடுவாரு, ஒரு ராசியை பார்த்தா அங்க இருக்கிற கூடிய காரகத்துவம் ஆதிபத்தியத்தை கொடுப்பாரு, அந்த கிரகத்தை பார்த்துட்டு அந்த கிரகத்தோடைய தசை வந்தா நற்பலன் ஏற்படும், குரு அந்த ஜாதகருக்கு நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் அவர் வந்து அவருடைய பார்வை நன்மையை செய்யும், அவரோட பார்வை ஒரு கிரகத்தை திருக்பலம் பண்ணும்லாம் நம்மளுக்கு தெரியும். கரெக்டுங்களா? ஆனா இப்ப நான் என்ன சொல்ல போறேன்னா, குரு ஒரு கிரகத்தை பார்த்தால் அந்த கிரகத்துக்கிட்ட இருக்கிற நெகட்டிவான விஷயங்கள் வடிகட்டப்பட்டு நல்ல விஷயங்கள் அந்த மனிதருக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு பிளானட். இப்ப குரு பகவான் குரு பகவானுக்கு மூணு பார்வை இருக்குது, அஞ்சு ஏழு ஒன்பது. அந்த மூணு பார்வையில ஒரு கிரகத்தை பாக்குறாரு, ஒரு வீட்டை பாக்குறாரு. ரைட்டுங்களா? இப்போ உங்களுக்கு நாலாம் இடத்தை குரு பாக்குறாருன்னு வைங்க. உங்க ஜாதகத்துல எது லக்னமோ அங்கிருந்து எண்ணின்னு போனீங்கன்னா நாலாம் இடத்தை குரு பாக்குறாருன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வீடு, வாகனம், தாயார் நல்ல முறையில் அமையும். இதுதான் பாயிண்ட். உங்களுக்கு குரு பகவான் நாலாம் இடத்தை பாக்குறாருன்னா உங்களுக்கு வீடு, வாகனம், தாயார், ஏன்னா நாலாம் இடத்தோடைய காரகத்துவம் அது. சோ வீடு, வாகனம், தாயார் உங்களுக்கு நல்லபடியாக நல்ல லக்ஸரி வீடு, லக்ஸரி காரு, நலங்களும் எல்லாம் வந்து அமையும். அந்த நாலாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குதுன்னு வைங்களேன், ஒரு சனி இருக்கிறாரு, ஒரு கேது இருக்கிறாரு, ஒரு செவ்வாய் இருக்கிறாரு, ஒரு ராகு இருக்கிறாரு, ஒரு சுக்கிரன் இருக்கிறாரு, ஒரு புதன் இருக்கிறாருன்னா சுப கிரகங்களை பார்க்கும் போது அந்த சுப கிரகங்கள் கிட்ட அந்த பவர் இன்னும் ஜாஸ்தி ஆகும். பாப கிரகங்கள் சனி, செவ்வாய், ராகு, கேதுவை பார்க்கும் போது அந்த பாப கிரகங்கள் கிட்ட சில நெகட்டிவான விஷயம் இருக்கும். அந்த நெகட்டிவான விஷயத்தை வடிகட்டி விட்டு பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்கறதுக்கு அவர் வந்து பார்ப்பார், அவர் வந்து பண்ணுவார்.
அதே மாதிரி அந்த கிரகத்தோட தசை வந்தாலும் புக்தி வந்தாலும் அந்தரம் வந்தாலும் அந்த குருவோடைய பார்வையான பலனை, நற்பலனை அந்த கிரகம் வந்து அந்த மனிதருக்கு கொடுக்கும். குரு கிட்ட பேரு, புகழ், ஒரு ஆன்மீகம், நல்ல குணம், செல்வம், செல்வாக்கு, ஒரு சூப்பரான நிம்மதியான ஒரு வாழ்க்கை, குழந்தை, இதெல்லாம் கொடுக்க முடியும். பணம், ஆபரணம், இதெல்லாம் வந்து குருவால கொடுக்க முடியும். எல்லாமே நல்ல விஷயங்கள். குரு கிட்ட இருக்கிறது எல்லாமே நல்ல விஷயம். பேரு, புகழ், செல்வம், செல்வாக்கு, ஒரு ஒரு நல்ல மனுஷன்யா, நல்லவர் அவரு, நிறைய கோவிலுக்கு போறது, ஜோதிடம், ஆன்மீகம், நல்ல சிந்தனையாளராக இருக்கக்கூடிய ஒரு மனிதராக அந்த குரு பகவான் அவருடைய காரகத்துவங்கள். அந்த குரு பகவான் ஒரு பாப கிரகங்களை பார்க்கும் போது அந்த பாப கிரகங்கள் கிட்ட நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்கும். இப்ப சனி கிட்ட என்ன இருக்கும்? கர்மா இருக்கும், கஷ்டப்பட வைப்பாரு, கடன் வாங்க வைப்பாரு, வியாதிகளை கொடுப்பாரு, நிறைய பிரச்சனைகளை கொடுப்பாரு, நிறைய நெகட்டிவான விஷயங்களை கொடுப்பாரு, ஆஹ் விபத்துகளை ஏற்படுத்துவார். அதே மாதிரி அந்த சனி தான் ஆயுளையும் கொடுப்பாரு, ஆரோக்கியத்தையும் கொடுப்பாரு, தொழிலையும் கொடுப்பாரு, பிசினஸையும் கொடுப்பாரு, நல்ல பணத்தையும் கொடுப்பாரு, வேலையாட்களையும் கொடுப்பாரு, நல்ல தொழிலதிபராக்கி பெரிய பணமும் சம்பாதிக்க வைப்பார். ஒண்ணுமே இல்லைனாலும் பெரிய பணத்தை சம்பாதிக்க வைப்பார். சோ ஒரு சனி பகவான் கிட்ட நிறைய நெகட்டிவ் இருக்குது, சோ நிறைய பாசிட்டிவ் இருக்குது. இந்த குரு பகவான் அந்த சனியை பார்த்தார்னா அவர்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் கம்மியாகி கண்ட்ரோல் ஆகி, அதாவது ஒரு ரவுடி பையன், ஆனா அந்த ரவுடி பையனை கண்ட்ரோல் பண்றாங்க. தம்பி இப்படி எல்லாம் பண்ணாத, இப்படி எல்லாம் பண்ணா நல்லது கிடையாதுன்னு கண்ட்ரோல் பண்ணி அந்த ரவுடி பையனும் கண்ட்ரோல் ஆயிட்டான். புரியுதுங்களா? சனி பகவான்கிட்ட நிறைய நல்லது இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனா நிறைய கெட்டதும் இருக்குது. அதே மாதிரி செவ்வாய் கிட்ட நிறைய நல்லது இருக்குது, நிறைய கெட்டதும் இருக்குது. ஆனா அந்த குரு அவங்கள பார்க்கும்போது அந்த கெட்டதை கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. சரி, நம்மள குரு பாக்குறாரு, நம்ம வந்து இந்த ஜாதகர்கிட்ட விளையாடக்கூடாது, நம்ம கெட்ட விஷயங்களை இந்த ஜாதகருக்கு டெலிவரி பண்ணக்கூடாதுன்னு அவங்களே ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. ஸோ நல்ல காரகத்துவங்களையும் கொடுத்துட்டு கெட்ட காரகத்துவங்களை நல்ல விதமாகவும் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? சோ இந்த குரு வந்து ஒரு ஒரு இடத்தை பார்த்தாலும் நன்மை, ஒரு கிரகத்தை பார்த்தாலும் நன்மை. கெட்ட கிரகத்தை பார்த்தா நல்ல கிரகமா மாத்திடுவார், ரைட்டுங்களா? அந்த கிரகத்துக்கு ஒரு காரகத்துவம் இருக்கும், ஆதிபத்தியம் இருக்கும். இப்போ சனி உங்களுக்கு பத்தாம் அதிபதினு வைங்களேன், அப்போ அந்த சனிய குரு பாக்குறதால அந்த தொழிலும் உங்களுக்கு மேம்படும். இப்போ சனி உங்களுக்கு பதினோராம் அதிபதினு வைங்களேன், பதினோராம் இடம் என்ன கொடுக்கும்? லாபம் கொடுக்கும். சோ அப்ப அந்த சனி அந்த குரு பாக்குறதால சனியோடைய காரகத்துவங்களும் கிடைச்சிரும். கூட அனதர் பெனிஃபிட்டா அவருடைய ஆதிபத்தியம் இருக்குது பாத்தீங்களா, பதினோராம் இடம் என்பது ஒரு ஆதிபத்தியம் இருக்குது பாத்தீங்களா, அதையும் கொடுத்துருவார். அதையும் கொஞ்சம் நல்ல தூக்கலாவே கொடுப்பார்.
சோ அந்த குரு கிட்ட, இந்த குருவோட பார்வையில இவ்வளவு விஷயம் இருக்குது, ரைட்டுங்களா? இப்ப நம்ம நம்ம என்ன பார்க்க போறோம், நம்ம என்ன ரகசியத்தை இதுல என்னத்தை கண்டுபிடிச்சோம்னு பாத்தீங்கன்னா, இந்த குரு வந்து ஒரு வீட்டை பாக்குறாரு, ரைட்டு, அது உங்களுக்கு தெரியும். ஒரு கிரகத்தை பார்த்தா நல்லது நடக்கும், ரைட்டு, அதுவும் உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த வீட்டுல கிரகம் இல்ல, இருக்குதோ இல்லையோ வச்சுக்கோங்க. அந்த குருவோ அந்த குரு வந்து ஒரு டிகிரியில உட்கார்ந்து இருப்பாரு. கரெக்டா சென்டர் பாயிண்டா ஒரு டிகிரியை பார்ப்பாரு. அப்போ அந்த அந்த இடத்துல அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியான ஒரு கிரகம் இருக்கும். ஃபர்ஸ்ட் கிரகம், அதுக்குள்ள பார்த்தா அந்த வீடு, அந்த ராசி கட்டம், அதுக்குள்ள பார்த்தா நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்தையும் அவர் பார்ப்பார். அதாவது நீங்க ஒரு வீட்டுக்கு போறீங்க, ஒரு வீட்டுக்கு யாரோ உங்க நண்பர் வீட்டுக்கு போறீங்க, நீங்க அந்த வீட்டுல இருக்கிற ஆளையும் பார்ப்பீங்க, அந்த வீட்டையும் பார்ப்பீங்க, அந்த வீட்டு எங்க அந்த வீடு எங்க அமர்ந்து இருக்குதுன்னு அந்த நிலத்தையும் பார்ப்பீங்க. கண்ணை அப்படியே மூடினா போவீங்க, நிலத்தை பார்க்க கூடாது நிலத்தை பார்க்க கூடாதுன்னு மூடினா போவீங்க இல்ல. இப்போ உங்க நண்பர் வீட்டுக்கு போறீங்கன்னா போய் அப்படியே உங்க வாசல்ல, உங்க நண்பரோட வீட்டு வாசல்ல போய் நிக்கிறீங்கன்னா அவருடைய நிலமும் உங்க கண்ணுக்கு தெரியும், வீடும் கண்ணுக்கு தெரியும், அவரும் கண்ணுக்கு தெரியும். கரெக்டா? நம்ம இத்தனை நாள் என்ன பண்ணின்னு இருக்கோம்னா, வெறும் அந்த வீட்டுல இருக்கிற நபரை மட்டும் பாக்குறோம், அந்த வீட்டை பாக்குறோம், அந்த நிலம், அந்த நிலம் தானே மெயின், அதுதானே பல்லாவரத்துல இருக்கா, குரோம்பேட்டில இருக்கா, நங்கநல்லூர்ல இருக்கா நம்மளுக்கு தெரியும். அந்த நிலம் எங்க இருக்குதுன்றது அதுவும் கண்ணுக்கு தெரியும். இந்த தெருவுல இத்தனாவது வீட்டுல இத்தனாவது நிலத்துல அவர் இருக்காரு பாருன்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி அந்த நிலமும் கண்ணுக்கு தெரியும். அப்பனா இந்த குருவோட பார்வை அந்த நட்சத்திரத்தையும் பார்க்கும். இதனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்டீங்கன்னா, அந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு ஓனர்னு ஒருத்தர் இருப்பாரு, ஒரு கிரகம் இருக்கும், கரெக்டா? அந்த கிரகம் உங்களுக்கு நற்பலனை செய்யும். அவங்க எங்க உக்காந்து இருந்தாலும் அவர் அந்த கிரகத்தை பார்க்க மாட்டாரு, அந்த நட்சத்திரத்தை தான் பார்ப்பாரு. ஆனா அந்த நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த நட்சத்திரம் உங்கள் அந்த நட்சத்திரத்தின் ஓனர் அதிபதி இருக்கிறாரு பாத்தீங்களா, அவர் எங்கன்னா உட்காந்துன்னு இருப்பாரு. ஒண்ணு லக்னத்துல இருக்கலாம், இல்ல ரெண்டுல இருக்கலாம், மூணுல இருக்கலாம், பத்துல இருக்கலாம், பதினொன்னுல இருக்கலாம். அந்த கிரகமும் உங்களுக்கு நல்லது பண்ணும். இதுதான் கான்செப்ட். இத்தனை நாள் குரு ஒரு வீட்டை பார்த்தா நல்லதுன்னு நினைச்சுன்னு இருக்கிறீங்க. லக்னத்தை பார்த்தா நல்லது, ரெண்டாம் இடத்தை பார்த்தா நல்லா காசு வரும், மூணாம் இடத்தை பார்த்தா வெற்றி வீரியங்கள் கிடைக்கும், நாலாம் இடத்தை பார்த்தா வீடு வாகனம் கிடைக்கும்னு நினைச்சுன்னு இருக்கிறீங்க, ரைட்டு. குரு ஒரு கிரகத்தை பார்த்தா அந்த கிரகம் நல்லது செய்வாரு, அந்த தசையும் நல்லது செய்வாருன்னு நினைச்சுன்னு இருக்கிறீங்க, ரைட்டு. நான் என்ன சொல்றேன்னா, அந்த ராசி கட்டத்துல இருக்கிற நட்சத்திரத்தையும் அவர் பார்ப்பாரு. அவருக்கு மூணு பார்வை இருக்குது. அந்த மூணு பார்வையில இதுல என்ன பியூட்டின்னு கேட்டீங்கன்னா, குரு எந்த நட்சத்திரத்துல உக்காந்துன்னு இருக்கிறாரோ அதே நட்சத்திரத்தை தான் அவரு அங்க பார்ப்பாரு.
ரெண்டு இடத்த, அஞ்சாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் அதே நட்சத்திரத்தை தான் பார்ப்பார். குரு எந்த நட்சத்திரத்தோட கால்ல உக்காந்துன்னு இருக்கிறாரோ அதே நட்சத்திரத்தை தான் ஐந்தாம் பார்வையா ஒன்பதாம் பார்வையா பார்ப்பார். ஏழாம் பார்வையா வேற நட்சத்திரத்தை பார்ப்பார். அப்பனா அவர் உக்காந்துன்னு இருக்கிற நட்சத்திரமோ பாக்குற நட்சத்திரமோ வேற எங்க உக்காந்துன்னு இருந்தாலும் உங்களுக்கு நல்லது செய்யும். அதனுடைய காரகத்துவம் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும், அதனுடைய ஆதிபத்தியம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கிரக அந்த கிரகத்தோட தசா புக்தி அந்தரமும் உங்களுக்கு நல்லது செய்யும். இதை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்போ நம்ம போர்டுக்கு போவோம். போர்டுல உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன், ரைட்டுங்களா? உங்களுக்கு புரிஞ்சுதான்றத இந்த வீடியோவோடைய இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லிட்டு உங்க ஜாதகத்துல செக் பண்ணி பாருங்க. ரிசல்ட் எனக்கு கமெண்ட்ல போடுங்க. புரியுதுங்களா? இப்போ இதெல்லாம் பெரிய ரகசியம். இதெல்லாம் வந்து எல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சோ சொல்ல மாட்டாங்க. நம்ம ஏன் சொல்றோம்? இதை வச்சு என்ன பண்ண போறோம்? இந்த ரகசியத்தை வச்சு மூடி மறைச்சு என்ன பண்ண போறோம்? இப்படி மூடி மறைச்சு மூடி மறைச்சுதான் நூத்துல பதினஞ்சு சதவீதம் ஜோதிடம் தான் இப்ப இருக்கு. நூத்துல ஐம்பது சதவீதம் ஜோதிடம் வந்தாலே தெரிஞ்சாலே உலகமே ஆடி போயிடும். ஏன்னா நாளைக்கு அவன் அந்த மனிதனுக்கு என்ன நடக்கும்னு சொல்லிடலாம். நாளைக்கு என்ன நடக்கும்ன்றத துல்லியமா சொல்லிடலாம். நாளைக்கு மத்தியானம் நீ என்ன சாப்பிட போறன்றத முதற்கொண்டு சொல்லிடலாம். நாளைக்கு நீ எந்த ஊர்ல இருப்ப அப்படின்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ஜோதிடத்துல அவ்வளவு அற்புதமான விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் காணாம போயிடுச்சு. காணாம போன விஷயங்களை ஒண்ணு ஒன்னா கண்டுபிடிக்கிறோம். அதை நான் சொல்றேன், நீங்க உங்க ஜாதகத்துல இருக்கான்னு செக் பண்ணுங்க. இப்போ நம்ம அந்த போர்டுக்கு போய் அந்த அவர் எப்படி வேலை செய்யறாருன்றத சொல்றேன். இப்போ வந்து வீடியோல பார்த்துட்டு இப்போ வந்து போர்டுக்கு வந்திருக்கேன், உங்களுக்கு கிளீனா புரியணுன்றதுக்காக. இப்ப நான் என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த லக்னம் வேணாலும் பிறந்திருக்கலாம், அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. குரு பகவானை நான் ஒரு உதாரணத்திற்காக தனுசு ராசியில உட்கார வச்சிருக்கேன். இது வந்து தனுசு ராசி. இந்த ராசி வந்து தனுசு ராசி. இந்த இடத்துல குரு பகவானை போட்டிருக்கேன், ரைட்டுங்களா? குரு பகவானை ஐந்து டிகிரியில இருக்கிறாருன்னு வைங்க. நீங்க எந்த டிகிரி வேணாலும் கணக்கு பண்ணிக்கோங்க, அது தப்பே கிடையாது. எல்லாரும் ஒரே டிகிரியில பிறக்க மாட்டாங்க, எல்லாரும் ஒரு ஒரு டிகிரியில பிறப்பாங்க. குரு பகவான் ஐந்து டிகிரியில வந்து இருக்கிறார். இதுதான் லக்னம்னு கிடையாது, எந்த லக்னம் வேணாலும் இருக்கலாம். இதுதான் லக்னம்னு கிடையாது, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடும். எந்த லக்னம் வேணாலும் இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு குரு பகவான் என்ன பண்ணுவார்னா, ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இதுதான் ஏழாம் இடம். குரு இங்க இருந்தார்னா இந்த வீட்டை பார்ப்பார், அஞ்சாம் இடத்தை பார்ப்பார், ஏழாம் இடத்தை பார்ப்பார், ஒன்பதாம் இடத்தை இந்த வீட்டை பார்ப்பார். ரைட்டுங்களா?
இப்போ இவர் அஞ்சு டிகிரியில இங்க இருக்கிறாருன்னா சென்டர் பாயிண்ட் அஞ்சு டிகிரியை தான் பார்ப்பார். இங்க இருந்து பிப்டீன் டிகிரி இவருடைய பார்வை இருக்கும். இங்க இருந்து பிப்டீன் டிகிரி இந்த ராசி மீனத்துக்குள்ள பிப்டீன் டிகிரி இந்த பார்வை இருக்கும். ஸோ அஞ்சு டிகிரி போயிடும், இன்னும் பத்து டிகிரி அவருடைய பார்வை இங்க இருக்கும். அதே மாதிரி ஏழாம் பார்வையாக மிதுன ராசியை கரெக்டா சென்டர் பாயிண்டா அஞ்சு டிகிரியில பார்ப்பார். அஞ்சு டிகிரியில இருந்து ஒரு பிப்டீன் டிகிரி அவருடைய பார்வையோடைய அளவு இருக்கும். அதே மாதிரி இங்க இந்த ரிஷபத்துக்குள்ள ஒரு டென் டிகிரி அவருடைய பார்வையோடைய அளவு இருக்கும். அதே மாதிரி இது சிம்ம ராசி ஒன்பதாம் பார்வையாக இங்க ஒரு பிப்டீன் டிகிரி வரைக்கும் அவருடைய பார்வையோடைய அளவு இருக்கும். இந்த ராசிக்குள்ள ஒரு டென் டிகிரி அவருடைய பார்வையோடைய அளவு இருக்கும். சரிங்களா? ஓகே, இதை நம்ம போன போன வீடியோல நம்ம வந்து பார்த்திருக்கோம். கரெக்டா அந்த சென்டர் பாயிண்ட் குரு பகவான் எங்க இருக்கிறாரோ, எந்த டிகிரியில இருக்கிறாரோ அந்த சென்டர் பாயிண்ட்டை தான் அவர் வந்து பார்ப்பார். சரிங்களா? ஓகே, இத வந்து மைண்ட்ல வந்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த அவர் சென்டர் பாயிண்ட் பாக்குறாரு பாத்தீங்களா, இதுதான் வீடு. இப்போ குரு பகவான் இந்த இடத்தை பாக்குறார், ஐந்தாம் இடத்தை. ஐந்தாம், இப்போ நீங்க வந்து ஒரு உதாரணத்துக்கு இதுதான் லக்னம்னு வச்சுக்கோங்க. நாலாம் வீட்டை பாக்குறாரு குரு பகவான், நாலாம் வீட்டையும் பாக்குறாரு, சனியவும் பாக்குறாரு. சனி ஒரு பத்து டிகிரியில இருக்கிறாருன்னு வைங்க. குரு பகவான் இந்த சனியவும் பாக்குறாரு, இந்த நாலாம் இடம் ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் இடத்தையும் பாக்குறார். சரிங்களா? சோ வீடு, வாகனம், தாயார், நாலாம் இடத்து காரகத்துவங்கள் கிடைக்கும். சனி பகவான் சனியோடைய காரகத்துவங்கள் கிடைக்கும். அவருடைய ஆதிபத்தியம், இது சனியோட வீடு, இதுவும் சனியோட வீடு. சோ ரெண்டாம் வீட்டு பலனும் கிடைக்கும், மூணாம் வீட்டு பலனும் குரு பாக்குறதால சனி உங்களுக்கு கொடுப்பார். சரிங்களா? இப்போ இது இதுதான் உங்களுக்கு இத்தனை நாள் தெரியும். இப்போ இந்த அஞ்சாம் டிகிரியில ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு ஓனர் இருப்பாரு. இந்த அஸ்வினிக்கு யார் ஓனரு? கேது. இந்த கேது பகவான் உங்க ராசி கட்டத்துல எங்க இருந்தாலும் அவர் உங்களுக்கு நன்மையை செய்வார். இந்த குரு பகவான் இங்க உக்காந்துன்னு இருக்கிறதே கேதுவோட நட்சத்திரம் தான். குரு பகவான் எந்த எந்த கிரகத்தோட நட்சத்திரத்துல உக்காந்து இருக்கிறாரோ அதே கிரகம் இங்கேயும் பார்ப்பார். மக நட்சத்திரம் இதுவும் கேதுவோட நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம் இதுவும் கேதுவோட நட்சத்திரம். இவரு உக்காந்துன்னு இருக்கிறதோ மூல நட்சத்திரம்.
குரு பகவான் எந்த நட்சத்திரத்துல உக்காந்து, எந்த கிரகத்தோட நட்சத்திரத்துல உக்காந்துன்னு இருக்கிறாரோ அதே நட்சத்திரத்தை தான் ஐந்தாம் பார்வையாகவும் பார்ப்பார், ஒன்பதாம் பார்வையாகவும் பார்ப்பார். ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சயின்டிஸ்ட், ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானம், இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த காலத்திலேயே. சரிங்களா? குரு பகவான் அஞ்சு டிகிரி மூல நட்சத்திரத்துல இருக்கிறாங்கன்னா இந்த அஞ்சு டிகிரியில என்ன நட்சத்திரம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். இந்த சிம்மத்துல அஞ்சு டிகிரியில என்ன நட்சத்திரம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மக நட்சத்திரம், அதுவும் கேதுவோட நட்சத்திரம். அப்போ இந்த கேது பகவான் உங்களுக்கு எட்டுல இருக்கிறாருன்னு வைங்க, இந்த கேது பகவான் உங்களை கெடுக்க மாட்டார். காரணம், குரு அவருடைய நட்சத்திரத்துல உட்காந்துட்டு அந்த ரெண்டு நட்சத்திரையும் பாக்குறதால. அப்போ நீங்க வந்து பயப்பட வேண்டாம், கேது எனக்கு எட்டுல இருக்கிறாரு, என்னை வந்து இது பண்ணிடுவாரா, எனக்கு வியாதியை கொடுத்துருவாரா, எனக்கு ஆயில கம்மி பண்ணிடுவாரான்ற கவலை உங்களுக்கு வேண்டாம். அதே கேது இங்க இருக்கிறாரு, உங்க பிறப்பு ஜாதகத்துல மிகப்பெரிய ஞானத்தை கொடுப்பார். இங்க இருந்தா கெடுக்கிற, இது கெடுக்கிற இடம் எட்டாம் இடம், சாரி ஏழாம் இடம், இது ஏழாம் இடம். ஏன்னா இது நம்ம போட்டு இருக்கிற லக்னம் வந்து மகர லக்னம் இல்ல, இது ஏழாம் இடம். அப்போ இந்த கேது கெடுப்பாரான்னு கேட்டா கெடுக்க மாட்டார். சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு இந்த லக்னத்துக்கு இது எட்டாம் இடம், கேது இங்க இருக்கிறாருன்னு வைங்களேன். அப்போ நீங்க ஆயுள் ஆரோக்கியம், கேது எனக்கு எட்டுல இருக்கிறாரு, என்ன ஏதாவது இது பண்ணிடுவாரா, எனக்கு மாங்கல்யம் தோஷம் இருக்குதா, எங்க கணவருக்கு ஏதாவது ஆயிடுமா, இல்ல என்னோட உயிருக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமான்னா, குரு இருக்கிறதே கேதுவோட நட்சத்திரத்துல, அவரு பாக்குறதும் கேதுவோட நட்சத்திரத்துல, அவரு பாக்குறதும் கேதுவோட நட்சத்திரத்துல, அப்போ அவரை கெடுக்க மாட்டார். ஏழுல இருக்கிறார் சார், திருமண வாழ்க்கையை கெடுப்பாரா? ஏன்னா நான் போட்டது மகர லக்னம், ரைட்டுங்களா? சோ ஏழுல இருக்கிறாரு, திருமண வாழ்க்கையை கெடுப்பாரானா கெடுக்க மாட்டார். எட்டுல இருக்கிறார், கெடுப்பாரானா கெடுக்க மாட்டார். சோ இந்த டிகிரி is most இம்பார்ட்டன்ட்ங்க, ஓகேங்களா? சரி, இப்போ எப்படி நீங்க இந்த இது இந்த இடத்துல என்ன நட்சத்திரம் இருக்குன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த கூகுள்ல வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர அட்டவணை இருக்கும். இந்த மேஷத்துக்குள்ள என்னென்ன நட்சத்திரம் இருக்கு, ரிஷபத்துக்குள்ள என்னென்ன நட்சத்திரம் இருக்கு, என்னென்ன பாதங்கள் இருக்கு, எல்லாமே இருக்கும். அதெல்லாம் ரொம்ப பேசிக்கு. நீங்க வந்து ஏதாவது புக்கு இல்ல ஏதாவது கூகுள்ல வந்து செக் பண்ணி பாருங்க. இந்த ராசி சக்கரம் இருக்குது பாத்தீங்களா, இது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. இதுதான் ராசி சக்கரம், இங்க போட்டிருக்கேன் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. ஒரு ராசி இருக்கு பாத்தீங்களா, இதுதான் ஒரு ராசி. இது வந்து தேர்ட்டி டிகிரி. ஒரு ராசி வந்து தேர்ட்டி டிகிரி. ஒரு நட்சத்திரம் இருக்குது பாத்தீங்களா, இந்த தேர்ட்டி டிகிரியில தேர்ட்டீன் பாயிண்ட் டுவெண்ட்டி ஒரு நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்களா, இது வரைக்கும் தான் ஒரு நட்சத்திரம். இப்போ இந்த ரிஷபத்துக்குள்ள மூணு நட்சத்திரம் இருக்கும், சரிங்களா? ஒரு நட்சத்திரத்தோட அளவு இப்ப பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் இருக்குதுன்னா இந்த நட்ச அஸ்வினி நட்சத்திரத்தோட அளவு இவ்வளவுதான் இருக்கும். இதோட வேல்யூ தான் தேர்ட்டீன் டிகிரி பாயிண்ட் டுவெண்ட்டி, ரைட்டுங்களா? ஒரு நட்சத்திரத்தோட அளவு. ஒரு பாதத்தோடைய அளவு வந்து த்ரீ பாயிண்ட் டுவெண்ட்டி, ஓகேங்களா? ஸோ அஸ்வினில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அஸ்வினி வந்து தேர்ட்டீன் பாயிண்ட் டுவெண்ட்டி, அதுக்கப்புறம் பரணி அது ஒரு தேர்ட்டீன் பாயிண்ட் டுவெண்ட்டி, அதுக்கப்புறம் வந்து கிருத்திகை, கிருத்திகை நட்சத்திரம் அது தேர்ட்டீன் பாயிண்ட் டுவெண்ட்டி, அதுக்கப்புறம் ரோகிணி அது தேர்ட்டீன் பாயிண்ட் டுவெண்ட்டி, அதுக்கப்புறம் வந்து மிருகசீரிஷம் அது இங்க இருந்து வரும் தேர்ட்டீன் பாயிண்ட் டுவெண்ட்டி. சோ இந்த இடத்துல மூணு நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம் நாலு பாதம் எடுத்துக்கும், பரணி நட்சத்திரம் நாலு பாதம் எடுத்துக்கும், கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஒரே ஒரு பாதம் மட்டும் கொடுப்பாங்க. ஏன்னா அது இருக்கிறது தேர்ட்டி தான், ரைட்டுங்களா? பேலன்ஸ் இருக்கிற மூணு பாதம் இந்த ரிஷபத்துக்குள்ள வந்துடும். கிருத்திகை நட்சத்திரம் மூ மூணு பாதம் வந்து ரிஷபத்துக்குள்ள வந்துடும், சரிங்களா? சோ இந்த இந்த இப்போ நீங்க வந்து குரு பகவான் எந்த நட்சத்திரத்தை உங்களுக்கு சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, குரு பகவான் எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்கிறாரோ அதே நட்சத்திரத்தை தான் இங்க பார்ப்பார். அஞ்சு டிகிரியில இங்க பார்ப்பார். அதே நட்சத்திரத்தை தான் ஒன்பதாம் பார்வையாக, இது ஒன்பதாம் பார்வை, குருவோடைய ஒன்பதாம் பார்வை இங்க பார்ப்பார். ஏழாம் பார்வையை மட்டும் மாத்தி பார்ப்பார். செவ்வாய் மிருகசீரிஷ நட்சத்திரம் யாருதுன்னு பாத்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம். இந்த செவ்வாயும் உங்களுக்கு நற்பலனை செய்வார். ஏன்னா அவருடைய நட்சத்திரத்தை குரு பாக்குறதால. செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக சப்போஸ் எனக்கு சார் எனக்கு செவ்வாய் நல்லது பண்ணல சார், எனக்கு செவ்வாய் நல்லது பண்ணலன்னா அட்லீஸ்ட் அவரு அவருக்கு உங்களுக்கு அவர் கெட்டவரா வந்திருந்தாருன்னா அந்த கெடுதலையாச்சும் கம்மி பண்ணுவார். இப்போ இந்த மகர லக்னத்துக்கு செவ்வாய் வந்து கெட்டவர், பாதகாதிபதி. செவ்வாய் எனக்கு நல்லது பண்ணல சார்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த செவ்வாய் கெட்டதையும் பண்ணாமல் அடக்கி கொண்டு இருந்திருப்பார். இதுதாங்க கான்செப்ட். சப்போஸ் அவர் ஒரு நல்ல இடத்துல இருக்கிறார், செவ்வாய் வந்து மகர லக்னத்துல பிறந்து செவ்வாய் இங்க இருக்கிறாருன்னு வைங்களேன், அப்போ அவர் நல்ல இடத்துல வந்ததால நற்பலனை எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு கொடுப்பார். கெட்ட இடத்துல இருக்கிறாருன்னு வைங்களேன், ஆறாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல எல்லாம் இருக்கிறாருன்னு வைங்களேன், அப்ப என்ன பண்ணுவாரு, சரி அந்த குரு வந்து நம்ம நட்சத்திரத்தை பாக்குறதால நம்ம ரொம்ப கெட்டது பண்ண வேணாம், அட்லீஸ்ட் அந்த கெட்டதை நம்ம குறைச்சிப்போம்னு குறைச்சிப்பார். இதுதாங்க கான்செப்ட். ஆக மொத்தம் இந்த பதிவுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் எந்த டிகிரியில இருக்கிறாரோ அதே டிகிரியை தான் ஐந்தாம் பார்வையை அந்த இடத்த பார்ப்பார்.
அந்த சென்டர் பாயிண்ட் தான் அஞ்சே தவிர இங்க இருந்து பிப்டீன் டிகிரி, இங்க இருந்து பிப்டீன் டிகிரி இந்த ராசிக்குள்ளேயும் போவோம். இதை தான் முன்ன இருக்கிற கிளாஸ்ல நான் எடுத்தேன், ரைட்டுங்களா? இந்த இந்த ராசி மீனத்துக்குள்ளேயும் போவோம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல ஒரு சென்டர் பாயிண்ட் ஐந்தாம் இடத்தை டிகிரியை குரு பார்க்கறதால ரிஷபத்துக்குள்ளேயும் அவரோட பார்வை வரும், இங்கேயும் அவரோட பிப்டீன் டிகிரி அவரோட பார்வை வரும். அதே மாதிரி குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பது அஞ்சு டிகிரி எங்க பார்த்தாருன்னா கடத்து கடகத்துக்குள்ளேயும் அவரோட பார்வை வரும். இவ்வளவு தூரம் அவருடைய பார்வை வரும். குரு ஒரு இடத்த பார்த்தாருன்னா சென்டர் பாயிண்ட்டை மட்டும் பார்க்க மாட்டார். இப்போ உங்க முன்னாடி பத்து பேர் நின்னுன்னு இருக்கிறாங்கன்னா பத்து பேரும் உங்களுக்கு தெரிவாங்கல்ல. சென்டர்ல இருக்கிற ஒரு ஆள் மட்டுமா நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிவாங்க? இல்ல, சைடு வரைக்கும் ஒரு அளவுக்கு ஒரு பார்வை அப்படியே கொஞ்சம் வி ஷேப்ல தெரியும்ல. அதே மாதிரி குரு பகவான் இந்த ஒன்பதாம் இடத்தை பார்த்தாருன்னா இவ்வளவு தூரத்தை பார்ப்பார். ஓகேங்களா? அந்த இடத்துல பார்க்கக்கூடிய அந்த நட்சத்திரம், இது வரைக்கும் கிரகத்தை தான் நீங்க பாக்குறாருன்னு நினைச்சுன்னு இருக்கிறீங்க, அந்த வீட்டை தான் பாக்குறாருன்னு ஒன்பதாம் இடத்தை தான் பாக்குறாருன்னு நினைச்சுன்னு இருக்கீங்க. ஆனால் அந்த நட்சத்திரத்தையும் பார்ப்பார். அந்த நட்சத்திரத்தை பாக்குறதால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்டீங்கன்னா, அந்த நட்சத்திரம் எங்க இருக்குதோ அது உங்களுக்கு நல்லது செய்யும். அந்த நட்சத்திரத்தோட கிரகம் எங்க இருக்குதோ அந்த கிரகம் உங்களுக்கு நல்லது செய்யும். சப்போஸ் அது ரொம்ப மோசமான கிரகமாக இருந்து பாபத்துவம் ஆதிபத்தியம் கொண்ட ஒரு கிரகமாக இருந்து கெட்ட இடத்துல உட்கார்ந்து இருந்தாலும் அந்த கிரகம் உங்களுக்கு கெட்டதை செய்யாமல் கொஞ்சம் சைலண்டா இருக்கும். உங்க ஜாதகத்துல செக் பண்ணி பாருங்க, ஜோதிடத்துல ஏகப்பட்ட ரகசியங்கள் இருக்குங்க, அதுல இது ஒண்ணு. சரிங்களா? இந்த பதிவுல குரு பகவானை பத்தி பார்த்திருக்கோம். குரு பகவானுடைய பார்வை கொண்ட நட்சத்திரம் நற்பலனை செய்யுன்ற ஒரு அமைப்பை பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.